பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரும்போது கிறிஸ்தவர்கள் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் ஆண்டவரை தேடுறோம், ஆண்டவருக்காக நேரம் செலவிடுறோம், கர்த்தரோடு உறவாடுறோம், சபைகளுக்கு சொல்லுறோம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையே அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறோம். உலகத்தார்களோடு நம்முடைய வாழ்க்கையை ஒத்து பார்க்குறோம், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் அல்லது நீங்கள் இடைப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பிரச்சனையில் உங்களுக்கு ஒரு விடுதலை வேணும் அப்படின்னா முதலில் உங்களுக்கு விடுதலை ஆத்துமாவில் உண்டாகணும். உங்கள் ஆத்துமாவில் ஒரு விடுதலை வந்துட்டு அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வியாதி இருக்குது அப்படின்னா உங்கள் ஆத்துமா விடுதலை பெற்றுனா அந்த வியாதியிலிருந்து உங்களுக்கு ஒரு சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அன்னாள் குழந்தைக்காக அழறாங்க, தேவாலயத்துக்கு வருஷந்தோறும் வருஷந்தோறும் போகிறாங்க. ஆனால் அந்த வருஷம் செஞ்சபோது அவங்க அவள் அப்புறம் துக்க முகமாக இருக்கவில்லை. அவங்க எதுக்காக ஜெபம் பண்ணாங்களோ அந்த காரியத்தை தேவனுடைய பாதத்தில் வச்சுட்டு எழும்பி வந்தாங்க. அவங்க ஆத்துமாவில் ஒரு விடுதலை உண்டாயிற்று. எல்லா வருடமும் அவங்க ஆலயத்துக்கு போகிறாங்க, விண்ணப்பங்களை சொல்கிறாங்க. ஆனால் அந்த வருஷம் போனப்போ அவர்களுடைய ஆத்துமா ஒரு விடுதலையை கண்டு கொண்டது. அவருடைய உள்ளார்ந்த ஆத்துமா, உள்ளார்ந்த மனுஷன் தனக்கு ஒரு குழந்தையை கர்த்தர் கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த அன்னாள் நினைச்சதால ஒரு விடுதலையோடு, அதாவது துக்கமுகமாக இருக்காமல் ஒரு சந்தோஷத்தோடு அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. அதனால தான் அந்த வருஷத்தில் அவங்க சாமுவேலை பெற்றெடுக்க முடிந்தது, கர்ப்பம் தரிக்க முடிந்தது. அப்போ உங்களுக்கு உங்கள் ஆத்துமாவில் ஒரு விடுதலை வந்துட்டு அப்படின்னா உங்களுக்கு சரீரத்தில், உலக பிரகாரமான காரியங்களில், ஆவிக்குரிய வளர்ச்சியில் எல்லாத்துலேயுமே ஒரு வெற்றியையும் வளர்ச்சியையும் ஒரு விடுதலையும் நீங்கள் நிச்சயமாக கண்டுகொள்ள முடியும். அதுதான் சங்கீதக்காரர் ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு. சங்கீதம் 69:18 ஆண்டவரே, நீரின் ஆத்துமாவிடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும், அதை நீங்கள் ரட்சிங்க, அதை நீங்கள் விடுதலை பண்ணுங்க. தாவீதுக்கு நெருக்கம் ஆத்துமாவுக்கு கிடையாது, அவனுடைய சரீரத்துக்கு கொலை பண்ண தேடுறாங்க, சுற்றிலும் விரோதிகளினால சத்துருக்களினால போராட்டங்கள் இருக்குது. ஆனாலுமே அந்த தாவீது அவருக்கு முதலில் அவருடைய ஆத்துமா நொறுக்கப்பட்டதால அவருக்கு அடுத்த எந்த காரியத்தையுமே செய்ய முடியலை. ஒரு மனிதனுடைய ஆத்துமா நெருக்கப்படுதுன்னா அவனுடைய எல்லா சிந்தைகளும் அதோட ஸ்டாப் ஆயிரும். அவனால் ஜெபம் பண்ண முடியாது, வேதத்தை வாசிக்க முடியாது. அதனால பிசாசுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், ஒரு மனிதனுடைய ஆத்துமாவை நெருக்கத்திற்கு உட்படுத்திட்டேன் அப்படின்னா, அந்த பிசாசு ஒரு மனிதனுடைய ஆத்துமாவை நெருக்கத்தில் வச்சுட்டு அப்படின்னா அவனால் நிம்மதியாக ஜெபிக்கவோ வேதத்தை வாசிக்கவோ தேவனோடு உறவாடவோ முடியாது. அப்போ ஒரு பிசாசு ஒரு மனுஷனை கண்ணு வைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அவனுடைய தேவ உறவை அவன் வந்து கட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னா முதல்ல அவனுடைய ஆத்துமாவில் நெருக்கத்தை உண்டு பண்ணுவான், ஆத்துமாவில் பிரச்சனையை கொண்டு வருவான், ஆத்துமா சோர்ந்து போகும் மாதிரியான காரியங்களை பிசாசு செய்வான். அப்போ ஆத்துமா சோர்ந்து போயிட்டு அப்படின்னா உள்ளான மனிதனுடைய பலன் குன்றி போயிட்டுனா ஒரு மனிதனால் அவனோட அடுத்த லெவலுக்கு போகவே முடியாது, அடுத்த லெவலில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்கவே முடியாது. அதனால தான் சோர்ந்து போய் உட்காரும்போது அநேக இன்னும் அதிகமான சோதனைகளும் சோர்வுகளும் வாழ்க்கையில் வருது. ஒரு சின்ன விஷயம் வருது, ஒரு சின்ன தாங்க முடியாத சூழ்நிலை வருதுன்னா சோர்ந்து போகாதீங்க. அதை தொடர்ந்து அடுத்த சோதனைகளோ சோர்வுகளோ உங்கள் குடும்பத்தில் வராதபடி காக்கணும்னா இப்போ இருக்கிற சின்ன விஷயங்களை உதறி தள்ளிட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது, அதாவது ஆத்மாவில் நாமாவே ஒரு விடுதலை உண்டு பண்ணும்போது நமக்கு அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நமக்கு ஆத்மாவில் ஒரு விடுதலை வரணும், ஒரு உள்ளார்ந்த மனுஷனில் விடுதலை வரணும்னா நம் சத்தியத்தை அறிஞ்சிருக்கணும், அவரை நம்ம கூடவே வச்சிருக்கணும். குமாரன் நமக்கு ஒரு விடுதலையை தரும்போது அது ஒரு மெய்யான விடுதலையாய் அமையும்னு வேதம் சொல்லுது. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படின்னு வேதம் சொல்லுது. அது மாத்திரமல்ல, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் கூட இருப்பார்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை நிச்சயமாய் உண்டாகும். ஸோ ஆத்மா சோர்ந்து போகிற மாதிரி எதுலேயுமே அப்படியே உட்காந்துடாதீங்க. சின்ன பிரச்சனைகளை உதறி தள்ளிட்டு அடுத்த காரியத்தை குறித்து சிந்திங்க. ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியலை, எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவீங்களா? கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் ஒரு ஆலோசனை தந்து விடுதலையாக்கி நடத்துவார்.